ये भी हो रहा है ये फ्राइड नो बढ़िया ಮಾಡ್ರಿ ಇನ್ಸೂರೆನ್ಸ್ ಮಾಡ್ಬೇಕಾಗಿತ್ತು ಇನ್ವೆಸ್ಟರ್ ಮಾಡ್ಬೇಕು ಏನು ಕಚನಿ ಎಲ್ಲ ಸಾರ್ನಿಂದ ಮಾಡ್ಕೊಡ್ ಮಾಡ್ಕೊತ ಮುನ್ಸಿಪಲ್ ಲೈಸನ್ಸ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಮನೆ அவர் மேலே மாத்தறதுக்கு வந்து பாஸ்பரிக் அமிலத்துல கண்டினேர் பாஸ்பரிக் அமிலத்தை போட்டுட்டேனானு. எல்ல இங்க இருக்கு. போர்டல கொண்டு வந்துட்டேன். 8 மீட்டர் வரைக்கும். இந்த வழியில தனக்கு லிட்டன் தட்டுட்டு போறதுக்கு. நான் ஏற்றா. நல்லா நல்லா இருக்கு. நல்லா நல்லா இருக்கு. அதனால 50 மாதுல 100 சான்ஸ் கொடுக்குறாங்க. அதையும் வந்து பாக்கலாம். இங்க வந்து பாக்கலாம்.